உங்களுக்கு என்கெஃபலைட்டிஸ், மெனிஞ்சைட்டிஸ், மூளை காய்ச்சல் மாதிரி வரும். ஒரு சிலர் கோமாக்கே போவாங்க.
ஓ!
ஸோ அது எதனாலனா பிபி கம்மியாகுது, உங்களுக்கு பெர்ஃப்யூஷன் கம்மியாக இருக்கும்போது they'll have dengue shock syndrome and கோமால போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஓகே.
ஸோ அதனால் டெங்கு எப்போவுமே கேர்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணணும்.
மேம், இவ்வளோ சிவியராக சொல்லிட்டீங்க. நம்ம ஜஸ்ட் லைக் அனதர் ஒரு ஒரு ஃபீவர் மாதிரியோ இல்லை அதுலேருந்து கொஞ்சம் சிவியர் நினச்சா அதில் கோமா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள்
<laughs>
வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
ஒன்ஸ் வந்து பிரெயின் பாதிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, ஸோ முன்ன விட கம்பேர் பண்ணுறப்போ இப்போ மேபி ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் இல்லை இப்போ கூட வச்சுக்கலாம் மேம், எந்த அளவுக்கு கொஞ்சம் கேசஸ் கம்மி ஆகியிருக்கு அண்ட் சீக்கிரமாக ட்ரீட் பண்ண முடியுது அப்படின்னு நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்ல முடியும்னா?
முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை. ஸோ ஹாஸ்பிட்டல் போகணும், இந்த சைன்ஸ் இருந்தால் நம்ம ஹாஸ்பிட்டல் போய் டாக்டரை மீட் பண்ணணும்.
ம்.
இப்போ வந்து நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணதுனால they're coming soon and
ம்.
ம், ம்.
getting cured soon.
Okay.
நாலு நாள் வைக்காம முன்னாடியே வந்து பார்த்துக்கறனால அவேர்னஸ் நல்லாவே இருக்குது. இன்னொருத்தங்க இப்போ நம்ம ரெப்பலன்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா?
ம்.
இந்த வீட்டிலே வந்து they know மஸ்கிட்டோவால் மலேரியா வரலாம், டெங்கு வரலாம், இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரலான்னு இப்போ நிறைய பேர் அவங்களே வீட்டிலே மஸ்கிட்டோ நெட்ஸ் போட்டுக்கிறாங்க அண்ட் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ நிறைய பேருக்கு அவேர்னஸ் இருக்குது.
ம்.
மழை சீசன்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் வரும். So they are more like protective than older days.